Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நகை வாங்கணுன்றது நிறைய அனைவரோட கனவாக இருக்கும். ஒரு நகை வாங்கணும், நம்மளுக்குன்னு ஒரு நகை வாங்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நகை வாங்கணும், நகையை வாங்கி வைக்கணுன்ற மாதிரி சொல்லுவீங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை சீட்டு போட்டு வாங்கலாமா, அதற்கு குறித்து ஒரு விளக்கத்தை ஆனந்த் சீனிவாசன் ஐயா கொடுத்துருக்காங்க. நகை சீட்டு போட்டால் அது பெனிஃபிட்டா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனந்த் சீனிவாசன் ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு விதமான தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு பணம் இருக்குது, அவங்கக்கிட்ட ஒரு முதலீடு இருக்குது. அந்த முதலீட்டை அந்த முதலீட்டை சிட் ஃபண்டில் போடலாமா, சிட் ஃபண்டில் போட்டால் நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா, அப்படி இல்லைன்னா தங்க நகை சீட்டு வாங்கலாமா என்பதை கேட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அவர் கேட்ட கேள்விக்கு இது விளக்கத்தமாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா சிட் ஃபண்டில் நீங்கள் போடுறீங்கனாக்கா அந்த சிட் ஃபண்ட் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழமையான நிறுவனமாக இருந்து கொஞ்சம் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு முதலீடு பண்ணலாம். புதிதாக சிட் ஃபண்ட் பண்ணுறவங்க சிட் ஃபண்ட் பண்ணுறவங்கக்கிட்ட நீங்கள் அந்த காசை கொடுத்து ஏமாற வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பழமையான நிறுவனங்கள் கூட சிட் ஃபண்டில் பணம் போட்டிங்கனாக்கா அவங்க குறைந்தபட்ச வட்டி தான் கொடுப்பாங்க. அதுவே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த சிட் ஃபண்டுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கனாக்கா அவங்க வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக அதிகமாக கொடுப்பாங்க, உங்களை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு பழமையான ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அவங்க அந்த சிட் ஃபண்டில் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்து போடலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகை கடனுக்கான சீட்டு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தங்க நகை சீட்டு போட்டிங்கனாக்கா ஒரு நீங்கள் இப்போ இன்றைக்கி டேட்டில் ஒரு அமௌண்ட்டில் நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டு வரீங்க, அது வந்து ஒரு வருடம் கழிச்சு அந்த அமௌண்ட்டுக்கு நகையை எடுத்துக்கொள்ளலாம் சொல்லுவாங்க. இது வந்து தங்க நகை சீட்டு ஒரு நல்ல திட்டம் தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நகைக்கடன் திட்டத்தில் இந்த சீட்டுக்கு திட்டத்தில் பழமையாக, அதாவது ஆல்ரெடி இந்த க தங்க நகை சீட்டு வச்சு ரன் பண்ணின்னு இருக்காங்க ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து நீங்கள் தங்க நகை சீட்டு போடலாம். உங்கள் பகுதியிலே புதிதாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த நகை கடையில் போயிட்டு நீங்கள் சீட்டு போட்டிங்கனாக்கா அந்த நகைக்கடன் மூடுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாளுக்கு நாள் தங்கத்தோட ரேட் அதிகமாகிக் கொண்டே இருப்பதனால முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மேலே அதிகமாக முதலீடு செய்வதனால கொஞ்சம் குறி சின்ன சின்ன கடைங்கள்லாம் வந்து தங்க நகை கடைலாம் மூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கடையில் போடாதீங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நான் தங்கை நகை கடன் தங்க நகை கடை பார்த்தீங்கன்னாக்கா பெரிய நிறுவனமாக இருக்காங்க, அவங்க செயல்படுத்துகிறாங்கன்னா அவங்க க்ளோஸ் பண்ணதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த மாதிரி நிறுவனத்தில் நீங்கள் தங்க நகை சீட்டு போடலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல திட்டம் தான், ஒரு முதலீட்டுக்கான ஒரு சேவிங்ஸ்க்கான ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம் தான் இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் முதலீடு செய்யலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த தகவல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.